யோசிக்கல எனக்கு வந்து
அது ஓசிக்கல தான் ப்ரோ. அதான் ப்ரோ எடுக்கிறேன்.
நாம எழுதிட்டோம்ல.
இதுவும் ஓசிக்கல தான் ப்ரோ.
அப்படியா?
ஜாலியாக இருக்குது ப்ரோ ஓசிக்கல.
சொந்தமா ஒரு நாளாவது கில் எடுக்கணும் ப்ரோ.
அது ஒருத்தன் ஃபர்ஸ்ட் எடுத்தான் ப்ரோ.
நான் கலவரம் பண்ண ப்ரோ. நான் நாக்கு வச்சு அடிச்சுட்டு இருந்தவனே உடனே சொல்றீங்க.
அது ஒரு கில்ல, ரெண்டாவது கில்ல.
ஒரு கிலோ தான் நான் மொத்தமா இது.
அப்படியா? ஓசியில் வேற எடுத்துட்டானா? சரி லெஃப்ட் மேலே இருக்கிறான், என்ன பண்ணலாம்?
எனக்கு கீழே ஒருத்தன், மேல ஒருத்தன்.
கீழே ஒருத்தன் மேலே ஒருத்தையா?
கீழே ஒருத்தன்.
எவனும் அடிக்கலாம். பூமராதி பாட் அடிக்கிற நேரம் இல்லை இது.
லெஃப்ட் மேல என்னங்க?
டாப் ஏறேன். டாப் டாப் ஏறி பார்க்குறேன். Top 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 top. அங்க பாரு ரெண்டு பேரும் படுத்துக்கிட்டானுங்க போய் அங்க பாட் அடிக்க மனுஷனா அவனுங்க போய் அவங்க கூட படுத்துக்கிட்டியே.
நான் அடிக்கல ப்ரோ, நான் அடிக்கல ப்ரோ. 3 பாட்டு அடிச்சது பத்தல படுத்துக்கிட்டு ஒரு பாட்டு கொடுக்க முடியாது. சரி எங்க எனிமி ப்ரோ?
ரைட்ல
எனக்கு கீழே ஒருத்தன், ரைட்ல படிக்கிற கீழே ஒருத்தன்.
பாம்பாருங்க.
தானே கரெக்டா வரும்.
ரைட்ல பேக்கு
ரைட்ல அந்த மேல தானே கீழயா?
ஏன் கில்லுன்னு வரவே இல்ல. ஆதி கேவலவாதி எந்த அழுத்தம் பண்ற பத்தியா?
அழுத்தவா? இங்க வரேன்.
கில்ல அடுத்த கீழே குதிக்குதுன்னா. ஓ ஆதி கமான் மாலி போட்டா டைகர்.
இங்க இருக்கான் ஹரி, எங்க
எங்கிட்டியா?
வாங்கடா இப்ப அந்த சைடு வாங்கடா. டேய்
இரு ப்ரோ, இரு ப்ரோ, பத்திக்கினேன் ப்ரோ.
நம்ம படிக்கட்டுல பாருங்க தெரியுமா? படிக்கட்டுல இருக்கானுங்க ப்ரோ.
மாட்டிட்டான் மாட்டிட்டான், ரெண்டு பேரும் மாட்டான்.
அதான் அடிச்சிட்டேன்.
தலைவனை ஒருத்தனை பாரு எங்க அவன்.
பத்தி
தலைவரே தலைவரே பச்சடி எங்க வர்ற? எரிய எரிய ஓடுறான் ஒரு எச்சக்கல்ல பிடிக்கணும் அவனை. அவன் ட்ரௌசரை கழட்டிட்டானே. எகிரி குறிச்சு எப்படி ஓடுறான், எகிரி குறிச்சுட்டு என்ன ஓட்டம் ஓடுறான்டா. எப்பா டேய் மனுஷனடா நீ.
ஏய் வழி விடு, வழி விடு. ஏய்
ரெட் கலர் ட்ரெஸ் ஒருத்தன், நூப் ட்ரெஸ் ஒரு மாதிரி ஒன்று வச்சிருந்தான். அது ஒருத்தன்
என்ன இல்ல.
லெஃப்ட் சுத்துவானடா.
எங்க இருக்கா? கரெக்டா மரத்துக்கிட்ட இருக்கானா?
இப்போ இருக்கு எங்க நெவுந்தாலும் தெரியலடா. ரிஜி தான் அங்கதான் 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 நான் மரத்து மாதிரி தான்டா.
Attack the mark.
பிங்க் கலர் ட்ரெஸ் வர மொத்தம் 3
Watch out.
இந்த மரம்.
பேரடா, மொத்தம் 3 பேரடா.
Help.
நான் கஷ்டம்.
சி ஏடபிள்யூமா? இல்ல இல்ல இல்ல, நான் செல்ஃபி ஆகிறேன். ஏ அவன்
அது ஆயுது சொல்றேன்.
லெஃப்ட்ல வரான் பாரு, லெஃப்ட்ல வரான் பாரு,
ஏடபிள்யூ தெரியல ப்ரோ. ஏ ஒருத்தன் இங்க
Watch out.
லெஃப்ட்ல
வந்துட்டான், இங்க முன்னாடி
Marked a location.
வரான் பாரு, லெஃப்ட்ல ரிட்ஜில் இறங்கி வரான் பாரு,
வந்துட்டான், இங்க முன்னாடி வந்துட்டான், இங்க முன்னாடி.
ஏ கத்தாத, சவுண்டு கேட்கணும், சவுண்டு கேட்கணும்.
பிங்க் கலர் ட்ரெஸ்
Help.
டேய் நானும் தாண்டா எரிஞ்சேன்.
அதான் சொன்னல வந்துட்டான்னு.
வந்துட்டான்டா வந்துட்டான் வந்துட்டான்னு கத்துனா எனக்கு அது மட்டும் தான்டா கேட்கும். ஃபுட் ஸ்டெப் எங்கடா கேட்கும்? பொறுமடா.
வந்துட்டான்னு சொன்னா கூட நிப்பீங்க.
ஒண்ணும் பண்ண முடியாது.
வந்துட்டான்னு ஒரு வார்த்தையோட விட்டுறா. வந்துட்டா வந்துட்டா வந்துட்டான்னு கத்திட்டே தான். என்ன கேஜிஎஃப் பட ஹீரோவா யாசாடா?
நீ அந்த நான் சொல்றேன்.
ஏன் பின்னாடி ஒருத்தன் வருவான்டா.
நீ முன்னாடி ஸ்ட்ரைட்டா அவன் லெஃப்ட்ல சுத்திட்டு இருந்தான்.
இரு இரு, சரி இரு இரு, அமைதியாரு அமைதியாரு சொல்ற அமைதியாரு. நைஸ்ரா.
அவன் அழுத்து அழுத்து அரி அழுத்து
வெயிட் பண்ண வெயிட், அழுத்தம்லாம் பார்க்காத.
இன்னொருத்தன் வருவான். ரைட்ல வரான், உன் பின்னாடியே எங்க வரான்.
ஏறி அடி. வா வா வா. 96 சரியான ஸ்ப்ரே போடுறியே அப்படியே.
இன்னொருத்தன் இருப்பானே.
மெல்வின் ப்ரோ வாங்க, மேல இருந்து வாங்க மெல்வின் ப்ரோ.
நல்லா இருக்குதா?
ஏய் இன்னும் ஒருத்தனும் மிஸ் ஆகுறான்
இல்ல இல்லடா, இவன் டேட் கில்லர் லாஸ்டா ஒருத்தன் அழுத்தி பிடிச்சேன்டா. அவன் இது வச்சிருந்தான், ரிவை கிட்ட வச்சிருந்தான்.
நான் காப்பாத்த போய் செத்துட்டேன் சார்.
95
நீ செல்ஃபில ஆகலையடா? செல் இல்ல,
செல்ஃபில் ஆகி தான் தட்டு ப்ரோ.
ஆயிட்டான்.
அதுக்கப்புறம் இந்த இதுல சொல்றேன், ஃபுல்லியில் ஆகலையான்னு. ஏ அவுட்டர் சொல்றா.
ஃபுல்லாம் ஆகி போயிட்டு அடி வாங்கிட்டு.
ஆயிட்டான் ஆயிட்டான்.
95 தட்டு போடு மெல்வினுக்கு.
தட்டு இல்லை ப்ரோ,
நீ வந்து முட்டி போடு ப்ரோ.
ரொம்ப தட்டி விட்டு போறான் பாரு.
ஆதி ப்ரோ.
தட்டு.
ஏ அந்த மலைக்கு மேல அழுக்குறான்டா.
ப்ரோ. லெஃப்ட்ல ஒருத்தன் வருவான் ப்ரோ. டிபிஎஸ் சுட்டானுங்க. ஆமா ஆமா, லெஃப்ட்லயே இங்க வருவானுங்க இந்த பக்கமே. இந்த அவுட் ஆகுது ஒன்னு எட்ஜ்லயே ஒருத்தன் டிபிஎஸ்ல சுட்டான்.
96 அந்த கில்லி சூட்காரனை அடிக்க போகும்போது மெல்வின் பாக்கணும்.
டா
96 உனக்கு பின்னாடி ஆளு ஃபுட் ஸ்டெப்ஸ் கேட்டுச்சு.
எங்கடா
அங்க பாரு, அரி சொல்றான் பாரு.
ஓட்டான்? அரி அரி
அவ்வளவுதான். ஹரி செத்துட்டான்.
தல ப்ரோ, அந்த கிங் இவன் தான் ப்ரோ.
ஹரி செத்துட்டான். ஹரி செத்துட்டான்.
வேறே தேர்ட் பார்ட்டி தேர்ட் பார்ட்டி.
Out ஆகுது ஒன்லயே.
பின்னாடி அவ்வளவுதான்.
பாப்பா சரியான 96 96 அடிக்கிறான் பாரு.
டீமுக்கே தட்டு போடுங்க பாக்கல. டீமுக்கே தட்டு போடுங்க. டீமுக்கே தட்டு போடு.
எச்ச தல ப்ரோ இவன்.
96 டக்குன்னு லெஃப்ட் பீக் பண்ணி டக்குன்னு ஏடபிள்யூஎம்ல ஒரு ஷாட் போடு,
ஆனா
அவனும் செத்துட்டான். கிங் ஆட் அவன் அடிச்சவன்.
மண்டை ஷாட்டு.
தான் ப்ரோ அந்த நாய். ஆமா அவன் தான் வந்தான்.
96 ஜன்னல் எட்டி பார்க்குறான் பாரு, மண்டை ஷாட்டு போடு.
நான் தான் சொன்னேன்ல இங்க ஒருத்தன் வருவான், இங்க முன்னால போயிட்டாரு ப்ரோ. ஆனா
நான் போயிட்டு இருந்தேன், என் கண்மணி பார்த்து தான் நின்று அடிக்க முடியும்.
ஆறு ஒரு ஜோன் போயிட்டான்.
96 லெஃப்ட் பீக் பண்ணு. அங்க பாரு, அங்க பாரு, ஓடுறான் பாரு.
லெஃப்ட்ல ஓப்பன்ல ஓடுற மாதிரி ப்ரோ. அந்த ட்ரக்கு பின்னால.
அவ்வளவுதான். தேர்ட் பார்ட்டி ஈஸியா பண்ணான் ப்ரோ.
அந்த ட்ரக் பின்னால
ரெண்டு நாக்கு வச்சிட்டாங்க. ரெண்டு நாக்கு வச்சிட்டாங்க. அவனை விடு ப்ரோ.
அவ்வளோதான். 1
அவனை விடு ப்ரோ. வீட்டுல ரெண்டு.
அவன் சோலோ ப்ரோ.
2
அவனை விடு
என்னடா டே டே தயவு செஞ்சு
அவன் நினைச்சா ப்ரோ
ப்ரோ.
சும்மா இருங்கடா, மியூட் போட்டு விட்டுறேன்டா மொத்த பத்தியும்.
இங்க ட்ரக், இந்த ட்ரக் லெஃப்ட்ல இருக்க அந்த ட்ரக் பின்னால பாரு ப்ரோ. ட்ரக் பின்னால
டே
அட
அந்த ட்ரக் இருக்கு பாத்தீங்களா, ப்ளூ
சேரா பாத்துடா.
போ ப்ரோ.
கலர் வீடு. அங்க என்ன ப்ரோ? ரைட் ப்ளூ, அந்த ரைட் ப்ளூ, அந்த ட்ரக் பின்னால
சின்ன குட்டி ட்ரக்கு. குட்டி ட்ரக்கு.
அவ்வளவுதான். ரிவைவ் பண்ண போறான்.
அங்கதான் அங்கதான்.
அங்க ஒருத்தன் நின்னுட்டா எம்பர தெரியறா பாரு ப்ரோ.
ரிவைவ் பண்ணிட்டான்.
ஏய் உங்களுக்கு தெரியும்டா வெண்ண, எனக்கு தெரியலடா, எனக்கு தெரியலடா ஸ்மோ.
அந்த ட்ரக்லயே பாரு ப்ரோ. ஒருத்தன் இப்ப கூட இது அவுட்டா ப்ரோ.
மூணுமே சோலா ப்ரோ.
நான் சரிதானா?
டேய் எனக்கு தெரியலனா விட்டுருங்கடா, ஓடு வந்து இறங்குறேன்.
எல்லாருமே சோலா ப்ரோ. எல்லாருமே சோலா ப்ரோ.
நான் இருங்க நிமிஷம் மியூட் போட்டுறேன்.
சோலோ சோலோ தான். அந்த ட்ரக்கு பின்னால ஒருத்தன்.
அவங்கள மியூட் போட்டேன்டா. சாவடிக்கிறானுங்க.
ஐயோ ஐயோ. 96 சோனு போ 96.
தெரியுதுடா, அடிச்சு போகிறது கஷ்டம் தான்.
அதான் போ போ போ, இப்ப போயிடு இப்ப போயிடு.
ரைட்ல ஓப்பன்ல படுத்திருக்கான் நான் 90s. தோதோ அங்க பாரு. அவள்தான் அடி.
இக்கில் போடுறேன்.
அவள்தான். இவன் ஒருத்தன் நேடு போடுறான் பாரு உனக்கு. போடு headshot. Peek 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 டுப் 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 ஹெட்ஷாட். டுப் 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 டுப். மியூட் போட்டாரு வெளியே. மியூட்
காத்துறானே காது வலி.
ஓப்பன் ரிஃப்ளெக்ஸ் வைக்க போறாரு. 90s out of zone ஆக.
எல்லா சுக்கும் எரியறான்டா. பாபா கோல போட்டு என்ன கத்து கத்துறானுங்க. ஐயோ ஐயோ. CD guys finally பண்ணிடுறேன்.
Tamilarasan hi bro hi.
ஏய் பேச என்ன கத்து தெரியுமா?
எப்போ?
மூச்சு மூச்சு முட்டே மூணு பேர் சேர்ந்துட்டு கதமை தான் கதமை தான்.
நாங்க 3 பேர் தான் மெல்லி.
இவங்கோட பரவாயில்ல, அரி கத்துறது என்னால் ஒண்ணுமே செய்ய முடியல.
Actual gamer YT bro hi bro.
Come on guys, like பார்க்கலாம், லைக்கை தட்டி.